இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம், ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்து அருளினார். லூக்கா முதலாம் அதிகாரம் அறுபத்தி எட்டாம் வசனம். யோவானுடைய தந்தையாகிய சகரியா பேச ஆரம்பிக்கின்றார். பேசுவதற்கு தடை செய்யப்பட்டிருந்த இந்த சகரியா பேச ஆரம்பிக்கின்ற பொழுதே கடவுள் என்ற வார்த்தை அங்கு வருகிறது. இந்த சகரியாவின் பாடல் பெனிடிக்டஸ் என்ற அந்த லத்தீன் வார்த்தை முதல் வார்த்தை கொண்டதாக இருக்கிறது. எனவே இந்த பாடலுக்கு பெயர் பெனிடிக்டஸ். அதாவது கடவுள் எப்படிப்பட்டவர் என்றால் துதிக்கு உரியவர், பிரைஸ் பி என்று பொருள், துதி உண்டாவதாக. பேசுவதற்கு தடை செய்யப்பட்டிருந்த சகரியா தன் மகனுக்கு யோவான் என்ற பெயர் சூட்டப்பட்டதும் இறைவார்த்தை நிறைவேறியது உணர்ந்து கொண்டு தனது குழந்தையை கரத்தில் ஏந்தி கொண்டு பேச ஆரம்பிக்கின்றார். அது பேச்சல்ல, அது அறிக்கை. அந்த அறிக்கை பாடலாக இருக்கிறது. என்ன அறிக்கை என்றால், துதி கடவுளுக்கு மட்டுமே உரியது, துதி உண்டாவதாக, பிரைஸ் பி என்று அந்த லத்தீன் வார்த்தைக்கு பொருள் பெனிடிக்டஸ் என்ற வார்த்தை. கடவுளுக்கு துதி உண்டாவதாக, மாட்சி உண்டாவதாக. எதற்காக என்றால், விளக்கத்தை இந்த பாடலிலேயே முதல் வசனத்திலேயே சகரியா சொல்லிவிடுகின்றார். சொல்லப்பட்டிருக்கிறது, ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்து அருளினார். மக்களை தேடி வந்தவர் என்ற பதத்தை, வார்த்தையை உலகிற்கு கற்றுக் கொடுப்பது சகரியா. மக்களை விடுவித்தார் என்று சொல்ல இல்லாமல் மக்களை தேடி வந்து, இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து விடுவிக்கப்பட்ட அந்த விடுதலையும் அதனுடைய பயணத்தையும் அறிந்தவர் இந்த சகரியா. ஆலயத்திலே பணியாற்றுகின்ற பணியாளர். இப்படிப்பட்ட இந்த பணியாளர், இறைப்பணியாற்றுகின்ற பணியாளர் இறை நம்பிக்கை வெளிப்படுத்துகின்றார். துதி கடவுளுக்கு உரியது. ஏன் கடவுளுக்கு உரியது என்றார், மக்களை தேடி வந்தவர் கடவுள். எதற்கு தேடி வந்தார்? மக்களை விடுவிக்க. நாம் இன்று அநேக தேடல்களிலே இருக்கின்றோம், தேடி செல்லுகின்றோம்.
நன்மைக்காக தேடுதல் இருக்கிறதா? மகிழ்ச்சி கொடுப்பதற்காக தேடுதல் இருக்கிறதா? நமது தேடல் மூலமாக நமக்கும் குடும்பத்துக்கும் சமுதாயத்துக்கும் நன்மை வந்திருக்கிறதா? கடவுள் ஏன் தேடி வந்தார் மக்களை? மக்களை விடுவிக்க. எனவே இந்த வருகையின் நாட்கள் இந்த உண்மை உணர்கின்ற நாட்களாக இருக்க அது புரிந்து கொள்ள அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் இந்த வருகை நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து பிறப்பு நாட்களுக்கு முன்பு நான்கு ஞாயிற்றுக்கிழமைகள் ஆயத்த ஞாயிறுகளாக வாரங்களாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக நாம் திருப்பணிக்கு ஆயத்தப்படுகின்றோம். தேடி வந்த கடவுள், மக்களை தேடி வந்த கடவுள். இஸ்ரேல் மக்கள் கடவுளை தேடி எருசலேம் ஆலயத்துக்கு சென்றார்கள். ஆனால் இப்பொழுது கடவுளே மக்களை தேடி வந்து விட்டார். கடவுளே தேடி வந்து விட்டார். அந்த தேடி வந்ததை மக்கள் உணர்ந்து கொள்ள, அதை மக்களுக்கு கூறி அறிவிக்க தனது மகனாகிய யோவான் இப்பொழுது பணியாற்றப் போகின்றார். அவருடைய பணியை இந்த பாடல் மூலமாக உலகத்துக்கு அறிமுகம் செய்து வைக்கின்றார் இந்த சகரியா. தன் தந்தை உடைய வார்த்தையை, பாடலை யோவான் பிற்காலத்திலே நிறைவேற்றி முடிக்கின்றார். அந்த பணியின் மூலமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பணியானது மக்கள் மனதிலே ஊன்றப்பட்டு பரவலாக்கப்பட்டு இன்று இஸ்ரேல் நாட்டையும் கடந்து, கடல் கடந்து உலகம் முழுவதும் சென்று மக்களை விடுவித்துக் கொண்டிருக்கிறது. திருப்பணி என்றால் விடுதலை. யாருக்கு விடுதலை? அடிமைத்தனத்திற்கின்ற மக்களுக்கு விடுதலை, ஏழைகளுக்கு விடுதலை, பசித்தோருக்கு விடுதலை. அன்பு நிறைவாமது அன்புக்கா மகிழ்ச்சி அடைகின்றோம். தேடி வந்த கடவுளை நாங்கள் உணர்ந்து கொண்டு மீட்பின் பணியை நாங்களும் இணைந்து செயல்பட ஞானத்தால் நிரப்பி அருளும். இறைமகன் இயேசுவின் ஜெபங்கொள்ளும் எங்கள் தாயும் தந்தையுமா கடவுளே, ஆமென்.